என் அன்பு குழந்தையே, இறுதியாக உன் விதியை நினைத்து நொந்து கொண்டிருக்கின்றாய். எனக்கான விதி இதுதான், என் தலையெழுத்தே இப்படித்தான் எழுதப்பட்டிருக்கிறது, எனக்கு எதிலும் அதிர்ஷ்டமும் இல்லை பாக்கியமும் இல்லை என்றெல்லாம் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். உன் மனம் ஒரு அமைதியின்றி அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கின்றது. ஏதேனும் ஒரு சிந்தனைகளை சிந்தித்துக் கொண்டே இருக்கின்றாய். யோசனைகள் உன்னுள் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. உடலளவில் நீ வேறு செயல்களை செய்து கொண்டே இருந்தாலும் உன் மனது வேறு சிந்தனைகள் தான் ஓடிக்கொண்டிருக்கின்றது. எந்த இடத்திலும் நீ இருப்பதில்லை. உன் உடல் மட்டுமே இருக்கின்றது. உன் மனம் வேறு எங்கோ இருக்கின்றது. மொத்தத்தில் இப்பொழுதெல்லாம் நீயாகவே நீ இல்லை. சரிதானே என் குழந்தையே? இன்று உன் விதியை பற்றி நான் உனக்கு கூறட்டுமா? உன் விதிக்கான விடையையும் உனக்கு நான் தரட்டுமா? முழுவதுமாக கேள், அமைதியாக கேள். நிச்சயமாக உனக்குள் ஒரு புரிதல் உண்டாகும். உனக்கான மாற்றங்களை நீயே உணரத் தொடங்குவாய். உன் மனதில் எழும் கேள்விகள் அனைத்திற்கும் இன்று உனக்கு விடை கிடைக்கும். கேட்பாயல்லவா? உன் மனம் என்ற கூட்டில் எத்தனையோ எண்ணங்களும் சிந்தனைகளும் இருந்து கொண்டிருக்கிறது. அவற்றில் நல்லதும் எதிர்மறையும் எத்தனை எத்தனையோ இருக்கின்றது. உன்னை அறிந்தும் அறியாமலோ எத்தனை எத்தனை மாற்றங்கள் உன் மனதில். இவைகள் எல்லாம் காற்றை போல அலைந்து கொண்டே இருக்கையில் உன் மனதிற்கு அமைதி எப்படி கிடைக்கும்? அமைதி என்ற வார்த்தை கூட உன் மனதில் நுழைய முடியாது. எனவே உன் மனதை முதலில் சாந்தமாக வைத்துக்கொள். உன்னை மாற்ற நான் அமைதியாகவும் செயல்படுவேன், கோபம் கொண்டும் செயல்படுவேன். ஏனென்றால் உன் மீதான எனக்கு அத்தனை உரிமைகளும் உண்டு. எனக்கு தேவை என் பிள்ளை மனதில் இருக்கும் எதிர்மறை எண்ணங்களை மாற்றி நேர்மறையாக மாற்றுவதே என் குறிக்கோள். உன்னுடைய எந்த பிரச்சனைகளுக்கும் நீ நொந்து கொள்வதற்கும் நிறைய காரணங்கள் இருந்தாலும் முக்கியமான காரணம் என்னவென்று தெரியுமா? அது நீதான். உன்னில் இருக்கும் இந்த கோபம்தான். உன் மனதில் ஒரு அமைதியின்மை தோன்றுகிறதே, அதுவும் தான். எப்பொழுது உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள்ள தெரியாமல் ஒருவித பதற்றத்துடனே இருக்கின்றாய். இதையும் தாண்டி எல்லாவற்றிற்கும் அதீத கோபம் கொள்கின்றாய். நியாயம்தான் என் குழந்தையே, உன் கோபம் நியாயம்தான். நீ கேட்டது உனக்கு கிடைக்கவில்லை. நீ எதிர்பார்த்தது தாமதித்துக் கொண்டே இருக்கிறது. எப்பொழுதுதான் கிடைக்கும் என்று உன் பொறுமைக்கும் எல்லையற்று போய்விட்டது. எனவே நீ கொள்ளும் கோபங்கள் எல்லாம் ஒரு விதத்தில் சரியானதுதான். ஆனால் அந்த கோபங்கள் உன்னை பலவீனப்படுத்தும் பொழுது தான் அது தவறாக்கின்றது.
சற்று அமைதியாக சிந்தித்துப் பார். உன்னுள் என்ன நடக்கிறது என்பதை சற்று யோசித்துப் பார். உன்னை சுற்றி உன் கோபத்தால் என்ன நடந்தது? உன் கோபம் உன்னை எல்லா விஷயங்களில் இருந்தும் தூரப்படுத்தும். முதலில் உன் நண்பர்கள், உறவினர்கள் என்று உனக்கான மனிதர்களிடம் இருந்து உன்னை தூரப்படுத்தும். நல்ல எண்ணங்கள் எப்பொழுது உண்டாகும் தெரியுமா? மனம் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும் பொழுது. சாந்தமான மனநிலையில்தான் நேர்மறையான எண்ணங்களும் உருவாகும். ஆனால் நீ எப்பொழுதும் கோபப்பட்டு கொண்டே இருக்கும் பொழுது அங்கே உனக்கான நேர்மறையான எண்ணங்கள் தீரப்படுகிறது. இவ்வாறாக உன்னுடைய கோபம் எல்லா விஷயங்களில் இருந்தும் உன்னை தூரப்படுத்திவிடும். எனவே முதலில் அமைதியாக இருக்க பழகு. உன்னுள் எழும் கோபத்தை குறைக்க வேண்டும் என்றால் முதலில் எல்லாவற்றையும் சாதாரண கண்ணோட்டத்தில் எடுத்து பழகு. கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்று நினைத்தால் உன் அப்பா என்னை மனதார நினை. என் நாமத்தை நினைத்து என் கோபமானது என்னையும் என்னை சுற்றி உள்ளவர்களையும் ஒருபொழுதும் காயப்படுத்திவிடக் கூடாது என்று மனதார நினைத்து இந்த அப்பாவை நோக்கி பிரார்த்திக்க துவங்கு. உன் கோபத்தால் நீ இழந்தவற்றை நீ நினைத்து பார். கோபமாக இழக்கும் போது உன்னையும் மீறி ஒரு சில வார்த்தைகளை தெளித்து விடுகிறாய். அவற்றை ஒருபொழுதும் அள்ள முடியாது என்பதை நினைவில் வைத்துக்கொள். எனவே எப்பொழுதும் உன்னை மீறி உனக்கு கோபம் வரும்பொழுதோ அப்பொழுது இந்த அப்பாவை மனதார நினைத்து கொண்டு சற்று அமைதியாக மட்டும் இரு. நிச்சயமாக சிறிது நேரத்தில் உன்னுள் மாற்றங்களை நீ உணர்வாய். இது வெறும் உன் கோபத்திற்கான தீர்வு மட்டுமல்ல. உன் மனம் சஞ்சலம் அடைந்தாலோ, அமைதி இல்லாமல் இருந்தாலோ, ஏதேனும் நினைத்து பரிதவித்துக் கொண்டிருந்தாலோ, இவ்வாறு உனக்கு தேவைப்படும் நேரத்தில் எல்லாம் என்னை உரிமையோடு அழைத்துக்கொள். என்னை நினைத்து தியானம் செய். நான் உன்னோடு பேசுவேன், உன் மனதோடு பேசுவேன். அதை உன் செவிகளால் கேட்க முடியும். உன் புத்தியும் மனமும் நேர்கோட்டில் இருந்தால்தான் உன் முடிவுகளும் அதை நோக்கி முற்படும் காரியங்களும் நன்மையில் முடியும். மனம் முடிவெடுக்க தெரியாமல் பரிதவித்தால் நீ என்னை நினைத்தால் ஒரு தெளிவு பிறக்கும். நான் இப்படி இருக்கின்றேனே என்று நினைத்து வருந்துவதும் எதற்கான அறிகுறி என்று உனக்கு தெரியுமா? உன்னை நீ மாற்றிக்கொண்டு ஒரு நல்ல நிலையில் ஒரு நல்ல குணங்களுடன் இருக்க போகின்றாய் என்பதற்கான அறிகுறி என் குழந்தையே. எனவே நீ அதிகமாக கண்ணீர் விடும்பொழுதும் உன் மனம் மனம் தடுமாறும் பொழுதும் நீ தளர்ந்து போகும் பொழுதும் நீ நினைவில் வைத்துக்கொள், இதை அடுத்த கட்டத்திற்கான முன்னேற்ற பாதையில் நீ சென்று கொண்டிருக்கின்றாய். எப்பொழுதெல்லாம் நீ வலுவிழந்து உட்கார்ந்து விடுகிறாயோ அப்பொழுதெல்லாம் இந்த அப்பா உன் கரங்களை பிடித்து கொள்ள தயாராக இருக்கின்றேன். உன் விதியை நினைத்து ஒருபொழுதும் வருந்தி கொள்ளாதே. உன் விதியை நினைத்து கவலையும் கொள்ளாதே. ஏனென்றால் உன் விதியை எழுதியவர் இந்த அப்பா அல்லவா? என் பிள்ளையின் விதியை அத்தனை எளிதாக எழுதி விடுவேனா அல்லது பிழையாக இருந்துவிட விடுவேனா? எல்லாம் சரியாக நடக்கின்றது. ஏதேனும் பிழை இருந்தால் கூட உன் விதியை உன் அப்பாவால் மாற்ற இயலும் என்பது நீ நம்புகின்றாய் அல்லவா? பிறகு எதற்காக என் குழந்தையை இப்படி வருந்தி கொண்டிருக்கின்றாய்? உன் விதி நன்றாகத்தான் இருக்கின்றது. இந்த அப்பாவின் பிள்ளையாக நீ விதிக்கப்பட்டிருக்கின்றாய். இதோ இன்று உன்னோடு இந்த அப்பா பேசிக்கொண்டிருக்கின்றேன். இப்படி எல்லாவற்றிற்கும் உனக்கு விதிக்கப்பட்டிருக்கும் பொழுது உன் விதி எப்படி தவறாக இருக்கும்? உனக்காக இப்பிறவியில் நான் ஒருவன் இருக்கின்றேன். எந்த காலத்திலும் என் பிள்ளையை நான் கைவிட்டு விட மாட்டேன். உன் விதியை மாற்றிவிட என் உதி ஒன்றே போதும். அந்த உதியால் எத்தனை விதிகளை நான் மாற்றி அமைத்தேன் தெரியுமா? எனவே வருந்தாதே, பயப்படாதே, முதலில் பதற்றப்படாதே. உன்னுள் நான் எப்பொழுதும் பேசிக்கொண்டேதான் இருக்கின்றேன். ஏதேனும் சஞ்சலம் ஏற்படும் பொழுது என்னுள் நீ பேசு, என்னுடன் நீ பேசு, என் வார்த்தைகளை கவனி. உனக்கான அறிவுரைகளை நான் எப்பொழுதும் வழங்கி கொண்டிருப்பேன். அவற்றையெல்லாம் கவனித்து கேள். அதனை விசுவாசத்துடன் கேட்டு நடந்தால் நிச்சயம் நீ செம்மை அடைவாய். ஜெயமாக வாழத்தான் போகின்றாய். இப்பொழுது நீ காணும் இந்த துன்பங்கள் எல்லாம் உன்னை காயப்படுத்த அல்ல, பக்குவப்படுத்தத்தான். நீ நிம்மதி இழக்காதே. எல்லாவற்றையும் இந்த அப்பா நான் பார்த்து கொள்கின்றேன். எல்லா காயங்களும் நிச்சயம் ஒரு நாள் குணமாகும். உன் விதியை நினைத்து நீ நொந்து கொண்ட காலங்கள் எல்லாம் கூடிய விரைவில் மாறும். உன் விதியை நினைத்து பெருமைப்படும் நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் நடக்கும். நீயே ஆச்சரியப்படும் அளவிற்கு இத்தனை நாள் நீ காத்திருந்த அத்தனையும் இனி நடக்கும். ஆம் என் குழந்தையே, உன் விதி அத்தனை அழகானது. என்னை முழுமையாக நம்பு. நம்பினோர் கைவிடப்படுவதில்லை. நல்லவர்களுக்கு நல்லதே நடக்கும். உன் அப்பா இருக்க ஏன் பயம்? உன் வாழ்க்கையை நிச்சயம் உன் அப்பா மாற்றிக் கொடுப்பேன். உன் விதி நிச்சயம் மாறும். உனக்கான நல்ல காலம் பிறந்து விட்டது என் தங்கமே. அப்பாவின் நன்மைகள் இனி உன்னை தொடரும். இனி உன் வாழ்வில் நல்லதே நடக்கும்.